காய்ச்சல், இருமல், சளி, தொண்டை வலி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடே வந்து பசிக்காமல் இருக்கிறது, எது சாப்பிட்டாலும் ருசி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து வச்சு கொடுங்க. எதுவாக இருந்தாலும் சரியாயிரும். இது வந்து இதுக்கு பேர் மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. இது கூட வந்து நம்ம ஒரு சட்டியில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வரமல்லி சேர்த்துக்கலாம். எங்கிட்ட வந்து வரமல்லி கம்மியாக இருக்குது. இது கூட பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், உளுந்து ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் ஓமம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கூட நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா வந்து கசப்பு தன்மை உள்ளது, அதனால கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். இது கூட சுக்கு சேர்த்துக்கலாங்க. சுக்கையும் நல்லா வந்து வறுத்து விட்டுங்க. இந்த
நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மூடியில் போட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் வந்து இந்த மருந்து குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 50 கிராம் நான் வாங்கியிருக்கேன். நல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க, அதுதான் வந்து ரொம்பவே நல்லது இதுக்கு, இந்த குழம்புக்கு. எனக்கு வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து கம்மியாக இருக்கனால நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கால் டீஸ்பூன் வந்து கடுகு, கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கனால நல்லா முறக்கொட்டி வருது, அது வந்து பொரியுது நம்மளுக்கு தெரியல பாருங்கள். ஆனால் வந்து வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 வந்து பூண்டு நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம அரைச்சோம் பார்த்திங்கன்னா அந்த மிளகு, சீரகம், அந்த ஓமம் இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சமாக சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வரமல்லி கம்மியாக போட்டிருப்பேன், அதனால் நம்ம தூளாக வந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு நான் புளி தண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ்க்கு வந்து நல்லா ஊற வச்சு ஒரு சின்ன பவுலுக்கு வந்து ஒரு பவுலுக்கு வந்திருக்குங்க, அதையும் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ தேவைக்கேற்ப நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து விட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு இதில் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டுங்க. சிம்லேயே வச்சுருவோம். நம்ம வந்து மண் சட்டி வச்சுருக்கனால எந்த சட்டி வச்சாலுமே அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம சிம்லேயே வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் இது கூட ஒரு கொஞ்சமாக வந்து நான் வந்து பெருங்காய கட்டி சேர்த்துக்கிறேன். தூளாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள்கிட்ட கட்டி இருக்கலாம், கட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அந்த குழம்பு வந்து உங்களுக்கு வந்து வரும். இது கூட கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் அந்த வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தை வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுருங்க. இடையில வந்து ஒரு வாட்டி 2 வாட்டி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
நான் இந்த வெந்தய குழம்பு சாப்பிடும்பொழுது கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி வேறு ஒன்றும் ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஏன் கேட்டிங்கன்னா வெந்தயம் கொஞ்சம் வந்து அதிகமாக போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, வறுக்கும் பொழுது ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, இல்லைன்னா கசப்பு தன்மை இருக்கும். இது சாப்பிடும்பொழுது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த வத்த குழம்பு இருக்குது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டேஸ்ட் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து இந்த தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் தான் செஞ்சிருந்தேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.